Welcome to Kothanar three sixty. வாழ்க வளமுடன். இன்றைக்கு வீடியோவில் நான்கு முதல் ஐந்து லட்சத்திற்குள் ஒன் BHK வீடு கட்டுவது எப்படி என்று பார்ப்போம். ஒன் BHK அதாவது எட்டுக்கு பத்து ஒரு பெட்ரூம், எட்டுக்கு எட்டு ஒரு கிச்சன், எட்டுக்கு பதினாறு ஒரு ஹால், நாலுக்கு மூணு ஒரு டாய்லெட், நாலுக்கு ஆறு ஒரு பாத்ரூம். இந்த அளவின் அடிப்படையில் வீட்டின் செலவுகளை பார்ப்போம். முதலில் அஸ்திவாரம் தோண்ட வேண்டும். அதாவது பூமி மட்டத்திலிருந்து மூணு அடி ஆழம் தோண்டினால் அஸ்திவாரம் குழியெடுக்க எட்டாயிரம் ஆகும். முக்கியமாக கவனிக்க வேண்டிய சில விஷயங்களை கடைசியில் சொல்லியிருக்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இரண்டு, அஸ்திவாரம் நிரப்பி பேஸ்மெண்ட் கட்ட வேண்டும். அதற்கு பதினெட்டு யூனிட் கருங்கல் தேவைப்படும். ஒரு யூனிட் ஆயிரத்தி ஐநூறு என்றால் இருபத்தி ஏழாயிரம் ஆகும். அதாவது பூமி மட்டத்திற்கு கீழே மூன்று அடி, பூமி மட்டத்திற்கு மேலே இரண்டு அடி என்று ஐந்து அடி கருங்கல் கட்ட கருங்கல்லிற்கு இருபத்தி ஏழாயிரம் ஆகும். மூன்று, பேஸ்மெண்ட் கட்டியதும் மேடை மண் நிரப்ப வேண்டும். அதற்கு எட்டு யூனிட் மேடை மண் தேவைப்படும். ஒரு யூனிட் ஆயிரத்தி எட்நூறு என்றால் எட்டு யூனிட்டிற்கு பதினாலாயிரத்தி நானூறு ஆகும். நான்கு, மேடை மண் நிரப்பி தண்ணீர் ஊற்றி கன்சாலிட் செய்துவிட்டு ஒன்றரை ஜல்லி போட வேண்டும். இதற்கு ஒன்றரை யூனிட் ஒன்றரை ஜல்லி தேவைப்படும். ஒரு யூனிட் இரண்டாயிரத்தி எட்நூறு என்றால் ஒன்றரை யூனிட்டிற்கு நாலாயிரத்தி இருநூறு ஆகும். ஐந்து, வீட்டின் சுவர் கட்ட சாலிட் பிளாக், அதாவது எட்டு இன்ச் உயரம், ஆறு இன்ச் அகலம், ஒரு அடி நீளம் கொண்ட ஓட்டை இல்லாத சாலிட் பிளாக் ஆயிரத்தி ஐநூறு கல் தேவைப்படும். ஒரு கல் முப்பத்தி மூணு ரூபாய் என்றால் ஆயிரத்தி ஐநூறு கல்லிற்கு நாற்பத்தி ஒன்பதாயிரம் ஆகும். ஆறு, எம்சாண்ட் எட்டு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் மூவாயிரத்தி எட்நூறு என்றால் எட்டு யூனிட்டிற்கு முப்பதாயிரம் ஆகும். ஏழு, பி சாண்ட் நான்கு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் நாலாயிரம் என்றால் நான்கு யூனிட்டிற்கு பதினாறாயிரம் ஆகும். எட்டு, சிமெண்ட் நூறு பேக் தேவைப்படும். ஒரு பேக் முன்னூற்றி எண்பது ரூபாய் என்றால் நூறு பேக்கிற்கு முப்பத்தி எட்டாயிரம் ஆகும். ஒன்பது, வீட்டிற்கு காங்கிரீட் போட முக்கால் இன்ச் ஜல்லி மூணு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் மூணாயிரம் என்றால் மூணு யூனிட்டிற்கு ஒன்பதாயிரம் ஆகும். பத்து, வீட்டின் காங்கிரீட் வேலைகளுக்கு கம்பி ஆறுநூறு கிலோ தேவைப்படும். அதாவது எயிட் எம்எம் மற்றும் டென் எம்எம் மட்டும் பயன்படுத்தித்தான் இந்த கணக்கு. ஒரு கிலோ கம்பி எழுபத்தி நான்கு ரூபாய் என்றால் ஆறுநூறு கிலோவிற்கு நாற்பத்தி நாலாயிரத்தி நானூறு ஆகும். அடுத்து ஆட்கள் கூலி கருங்கல் கட்ட இருபத்தி எட்டாயிரம், சாலிட் பிளாக் கட்டி பூச அறுபத்தி ஐந்தாயிரம், சென்ட்ரிங் அடித்து கம்பி கட்டி காங்கிரீட் போட இருபத்தி ஐந்தாயிரம், வீட்டிற்கு தளம் போட பன்னிரெண்டாயிரம், நிலவு மற்றும் ஜன்னல் முப்பத்தி ஐந்தாயிரம், பெயிண்டிங் பதினைந்தாயிரம், எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் முப்பதாயிரம், எல்லாம் சேர்த்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆகும். இந்த செலவை விட அதிக செலவு ஆனால் அதற்கு காரணங்கள் என்ன என்று பார்த்தால், நீங்கள் கட்டும் வீட்டின் பூமி கெட்டி இல்லாமல் இருந்து அஸ்திவாரம் மூணு அடிக்கு மேல் ஆழம் எடுக்க வேண்டி வந்தால் கருங்கல் அதிகமாக தேவைப்படும் மற்றும் கூலியும் அதிகமாகும். இரண்டு, காலம் போஸ்ட் போட வேண்டுமென்று நீங்கள் நினைத்தால் அதற்கு குழி எடுக்க, கம்பி கட்ட, காங்கிரீட் போட, மணல், ஜல்லி, சிமெண்ட், கம்பி என்று தனியாக வாங்க வேண்டி வரும். அப்பொழுது செலவும் அதிகரிக்கும். மூன்று, சாலிட் பிளாக் வைத்து வீட்டின் சுவர் கட்டாமல் செங்கல் வைத்து வீட்டின் சுவர் கட்டலாம் என்று நினைத்தால் அதற்கும் செலவு அதிகமாகும். நான்கு, நிலவு ஜன்னல் தேக்கு மரத்தால் செய்ய நினைத்தாலும் செலவு அதிகமாகும். ஜன்னல் யூபிவிசி பயன்படுத்தலாம். முன்வாசல் மட்டும் சால் அல்லது படாக் பயன்படுத்தவும், மற்றவை பிளஸ் டோர் பயன்படுத்துங்க. ஐந்து, வீட்டின் சுவருக்கு பட்டி பார்த்தாலும் செலவு அதிகமாகும். இரண்டு கோட் ஒயிட் வாஷ் செய்து ஜெம் பெயிண்ட் பயன்படுத்துங்க, செலவு குறையும். ஆறு, எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் பொருட்கள் டாப் பிராண்டட் வாங்கினாலும் செலவு அதிகமாகும். ஏழு, கம்பி லோக்கல் பிராண்ட் பயன்படுத்துங்க, செலவு கம்மியாகும். எட்டு, வீடு கட்ட பயன்படுத்தப்படும் பொருட்கள் வீடு கட்டப்படும் இடத்தின் அருகில் கிடைத்தால் டிரான்ஸ்போர்ட் செலவு கம்மியாகும். ஒன்பது, நாற்பத்தி மூணு கிரேட் சிமெண்ட் பயன்படுத்துங்க, செலவு கம்மியாகும். முக்கியமாக நாற்பத்தி மூணு கிரேட் சிமெண்ட் பயன்படுத்தினால் இருபத்தி நான்கு நாட்கள் தண்ணீர் கியூரிங் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஐம்பத்தி மூணு கிரேட் என்றால் பதினான்கு நாட்கள் கியூரிங் செய்தாலே போதுமானது. பத்து, வீட்டிற்கு சிமெண்ட் தளம் போடாமல் டைல்ஸ் ஒட்டினால் செலவு அதிகமாகும். அதாவது டைல்ஸ் வாங்கும் செலவு மட்டும். பதினொன்று, வீட்டின் சுவர் பத்து அடி உயரத்திற்கு மேல் கட்டக்கூடாது. அப்படி கட்டினால் செலவு அதிகரிக்கும். பனிரெண்டு, சமையலறை மேடை மற்றும் பொருட்கள் வைக்கும் ஸ்லாப் இரண்டையும் கடப்பக்கல் கொண்டு அமைத்தால் செலவு குறையும். பதிமூன்று, சமையலறை மேடைக்கு மேல் நான்கு அடி உயரம் மட்டும் சுவற்றில் டைல்ஸ் பதித்தால் செலவு குறையும். பதினான்கு, அன்யூஸ்டு டைல்ஸ் பயன்படுத்தினால் செலவு குறையும். ஆனால் கலர் மற்றும் பேட்டர்ன் மாறும். இதையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். டைல்ஸ் பதிக்க, கிச்சன் மேடை அமைக்க, எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் ஃபிட்டிங்ஸ் வாங்க என்று ஒரு ஐம்பதாயிரம் எக்ஸ்ட்ரா செலவு செய்தாலும் ஐந்து லட்சத்தில் நான் சொன்ன பொருட்களை கொண்டு நான் சொன்ன அளவுள்ள ஒரு வீட்டை கட்டி முடித்து விடலாம். நான் சொல்ல மறந்த செலவுகள் மற்றும் ஏதாவது விஷயங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க, மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்கும். வீட்டை கட்டி குடியிருந்து கொண்டே வீட்டின் மாடி படிக்கட்டு, வீட்டை சுற்றி காம்பவுண்ட், மெயின் கேட் என்று ஒவ்வொன்றாக செய்து கொள்ளலாம். நான் சொன்ன செலவுகள் எல்லாம் ஒரு தோராயமான கணக்கு மட்டுமே. ஊருக்கு ஊர் சிறிது மாறுபடலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோர் வீடும் நன்றாக அமையட்டும், எல்லோர் வாழ்விலும் மகிழ்ச்சி பொங்கட்டும். நன்றி, வணக்கம்.